Guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் Kagi, Kagi Cooking Vlog இருந்து நீங்க எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த சூப்பரான நாளோட இன்னைக்கு வந்து ஒரு பாப்புலரான ஒரு தானிய வகை ஓட்ஸ் வந்து, அதாவது யூரோப்பாவில் பெஸ்டான ஒரு தானிய வகைன்னு சொல்லிக்கொள்ளலாம். ஏன்னு சொன்னால் சீப்பாக கிடைக்கிறது, அரிசியை விட அதாவது குறைவான விலையில கிடைக்கப்படுற தானிய வகை. ஆனால் வந்து குறைவான விலையில கிடைச்சாலும் வந்து நிறைய பெனிஃபிட் உள்ள ஒரு தானிய வகைன்னு சொல்லப்படுது ஓட்ஸ் வந்து. ஸோ அந்த ஓட்ஸில் வந்து சிம்பிளாக ஒரு தோசை வந்து நாங்கள் எங்கே போனாலும் வந்து என்ன தானிய வகை கிடைச்சாலும் எங்களை உணவுகளை வந்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணி செய்து கொள்வோம். அந்த ஓட்ஸில் தான் இந்த தோசையை வந்து செய்து காட்ட போகிறோம். தோசை சாப்பிடாம இருக்க முடியுமா? இங்கிலாந்துல இருந்தா என்ன, வேற்றுக்கிரகத்துல இருந்தா என்ன, தோசை என்ன, புட்டு என்ன, சோறு என்ன, நாங்கள் வந்து சாப்பிடாம இருக்க மாட்டோம். ஸோ வந்து எப்படி என்னென்ன கிடைக்கிற பொருளை வச்சு எங்களோட உணவை வந்து நாங்கள் செய்து போடுவோம். ஸோ அப்படித்தான் வந்து இந்த தோசையை வந்து நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன் சிம்பிளான முறையில். ஸோ வந்து அதே மாதிரி நானும் வந்து இந்த தோசையை வந்து அதுக்கேற்ற மாதிரி பருப்பில் வந்து கீரை போட்டு ஹெல்த்தியான ஒரு மசியலோடு செய்து காட்ட போகிறேன். அதாவது இந்த தோசைக்கு மேட்ச் பண்ணக்கூடியது. ஸோ இப்போ காணொலிக்கு போய் பார்க்கறதுக்கு முதல்ல என்ன சேனலை யாராவது புதுசாக பார்க்குற நீங்களே இருந்தால் பெல் ஐக்கானை டிங்கன்னு ப்ரெஸ் பண்ணி முடிஞ்சாலும் சப்ஸ்கிரைப் கொடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. முடிஞ்சா வந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, எப்படி இருக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. ஸோ ஸோ இப்போ காணொலிக்கு போய் பார்த்துக்கொ.
ஐம்பது கிராம் கடலை பருப்பு போட்டுக்கொள்கிறேன். உளுத்தம்பருப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது கோதுடைக்கப்பட்ட முழு உளுந்து, இது வந்து நூறு கிராம் இல்லைன்னு சொன்னால் இந்த கப்பால் போட்டுக்கொள்கிறேன். ஒரு கப் எடுத்து அந்த கப்பின் அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இது ஒரு கப். இந்த கப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப்பை விட கொஞ்சம் அரைவாசி கப் வந்து ஸோ வந்து இது ஐம்பது கிராம் இருக்குது, இது நூறு கிராம் இருக்குது. நீங்கள் கப்பின் அளவில் எடுக்கிறதா இருந்தால் வந்து இது ஒரு கப்பும் இது வந்து கா கப்பும், அதாவது அரைவாசி கப்பும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கிறேன். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னு சொன்னால் ஏழு கிராம் எடுத்துக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன். கால் டீஸ்பூன் இல்லைன்னு சொன்னால் ஒரு கிராம் எடுத்துக்கொள்ளுங்க. கிராம்பு எடுத்திருக்கிறேன் நாலு கிராம்பு இல்லைன்னு சொன்னால் வால் மிளகுன்னு சொல்லிக்கொள்ளும் இதை. ஸோ கிராம்பு இல்லைன்னு சொன்னால் வால் மிளகு ஒரு நாலு போட்டுக்கொள்ளுங்க. ஓட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருநூறு கிராம் எடுக்க போகிறேன். இல்லைன்னு சொன்னால் இந்த கப்பால் நாலு கப் வந்து எடுத்துக்கொள்ளணும். ஒரு கப் வந்து ஐம்பது கிராம், நான் வந்து நாலு கப்பு எடுத்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் வந்து கப்பின் அளவு யூஸ் பண்ணுறேன்னு சொன்னாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் கிராம்ஸ் கணக்கிலையும் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
நாலு கப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து நான் கழுவி கொள்ள போகிறேன் வடிவாக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், மிளகு, அதாவது வால் மிளகுன்னு சொல்லிக்கொள்வோம், இல்லைன்னு சொன்னால் கராம்புன்னு சொல்லிக்கொள்வோம். இது எல்லாத்தையும் வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். ஸோ வந்து அதாவது ஏழுலேருந்து எட்டு நிமிடங்கள் ஊற வச்சு கொள்ள வேணும் இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இவ்வளோ பொருட்களையும் வந்து. ஸோ இப்போ ஓட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில் ஓட்ஸ் வந்து ஒரு ரெண்டு நிமிடத்தில் வந்து ஊறிடும். ஆனால் வந்து தோசைக்கு நான் அரைக்கிறபடியாக வந்து இதையும் வந்து சேம் டைமில், அதாவது ஏழுல இருந்து எட்டு மணத்தியாலங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். ஸோ ஓட்ஸை வந்து வடிவாக கழுவிட்டு ரெண்டு மூணு தரக்கா இப்படி வந்து தண்ணி விட்டு ஊற வச்சிருக்கிறேன். ஸோ அந்த ஊறினா தான் அந்த தோசைக்கு நல்ல ஒரு பதமாக வரும். ஸோ அதனால் ஊற வச்சிருக்கிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான தோசையும் கூட இந்த oats dosa. இதுக்கு வந்து நான் மா எதுவும் ஆட் பண்ணல, இவ்வளோ பொருட்கள்லேயும் தான் இந்த தோசையை வந்து செய்து கொள்ள போகிறேன். இப்போ ஏழுல இருந்து எட்டு மணித்தியாலங்கள் இதை வந்து ஊற வச்சு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது ஆறு ஏழு மணித்தியாலத்துக்கு பிறகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலைப்பருப்பு, உளுந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது, மிளகு எல்லாமே இப்படி ஊறி இப்படி இருக்குது. இப்போ வந்து அரைச்சி கொள்ள போகிறேன் இதை. முதல் வந்து உளுந்தை வந்து அரைச்சி கொள்ளுவோம். ஸோ அந்த தண்ணி இவ்வளோ போதும், காணாடி விட்டு விட்டு அரைச்சி கொள்ளுவோம். இப்போ வந்து உளுந்தை அரைச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி வந்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்துக்கு உளுந்தை வந்து ஊற்றி கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓட்ஸை வந்து இப்போ அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். தண்ணி விட தேவையில்லை, இவ்வளோ தண்ணியும் போதுமானது அரைக்கிறதுக்கு. இப்போ வந்து ஓட்ஸையும் வந்து அரைச்சி எடுத்துட்டேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெண்டையும் வந்து இதுக்கு மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். ஓட்ஸ் வந்து டப்பாண்டு அரைஞ்சிடும். ஒரு என்னென்ன சொல்கிறோம், ஒரு நிமிடத்துக்குள்ளேயே அரைஞ்சிடும் ஓட்ஸு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது டெக்ஸ்சர். தண்ணி எதுவும் விட தேவையில்லை, இப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி, அதாவது உளுந்து ஓட்ஸ் எல்லாம் நீண்ட நேரம் ஊறினால் அந்த தோசை வந்து புளிச்சு கொடுக்கும் டப்பண்டு. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மா இப்போ புளிச்ச மாதிரியே இருக்குது வந்து. ஏன்னு சொன்னால் ஏழு எட்டு மணித்தியாலம் இல்லைன்னு சொன்னால் ஒரு பத்து மணித்தியாலம் அது உளுந்து ஊறினா கூடி புளிச்ச மாதிரி வந்துடும் அப்போவே. இப்போ தோசை மாவுக்கு காணக்கூடிய அளவு உப்பு வந்து போட்டுக்கொள்கிறேன். உப்பையும் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணப்பட்டு ஊறி இருக்கும்.
உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இதை மூடி வந்து திருப்பியும் ஏழுலேருந்து எட்டு மணித்தியாலம் ஊற வச்சு கொள்ள போகிறேன். நான் இதை இரவு அடித்து வைக்கிறபடியாக விடிய வந்து எடுத்து சுட்டு கொள்ளுவேன் இந்த தோசையை. ஸோ விடிய பார்த்து கொள்வோம் எப்படி இருக்க போதுன்னு சொல்லி அடுத்த நாள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். இது வந்து paruppukadaial செய்ய போகிறேன். முதல் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். கால் டீஸ்பூன் அளவில் கடுகு போட்டுக்கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். ரெண்டு மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். ஸோ இப்போ வந்து உள்ளி வந்து போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்கிறேன், முழுமையாக போட்டுக்கொள்கிறேன். சும்மா கருவேப்பிலை போடுறேன், பிறகும் போட்டுக்கொள்ளுவோம். மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். கால் டீஸ்பூன் அளவில் வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். இது வறுக்கப்பட்ட வெந்தயம் தான். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வதங்கி வந்துடுது. இப்போ வந்து தக்காளி பழம் போட்டுக்கொள்கிறேன். மிக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பை வந்து கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தேன் நான் தண்ணியில். ஸோ வந்து இப்போ அந்த பருப்பை வந்து போட்டுக்கொள்கிறேன். பருப்பை அவியறதுக்கு தேவையான தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ பருப்பை மூடி அவிச்சு கொள்ள போகிறேன். பருப்பு அவிந்ததுக்கு பிற்பாடு பார்த்து கொள்ளுவோம். இப்போ வந்து கீரையை வந்து வெட்டி கொள்ள போகிறேன். முதல் வந்து கீரையை முழுமையாக கழுவி வச்சிருக்கிறேன். உங்களுக்கு பார்க்கவே தெரியுது, நல்ல ஒரு சிவப்பு கலரான கீரை. ஸோ வந்து கீரை இந்த தண்டை வந்து முதல் இப்படி வெட்டி கொள்ளுவோம். முழுமையாக வடிவாக க்ளீன் பண்ணிட்டு தான் இதை கழுவி வச்சிருக்கிறேன். கீரையும் போட்டு இந்த பருப்பு கறி செய்ய நல்ல ஒரு சுவையாக இருக்கும். paruppukadaial வந்து செய்ய போகிறேன். நல்ல ஒரு ஹெல்த்தியான உணவும் கீரையும் சாப்பிட்றதாவது. பருப்புலேயும் வந்து புரோட்டீன் இருக்குது நிறைய. இந்த கீரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து லோக்கலுக்கு வந்து தோட்டம் செய்கிற வீட்டை இந்த கீரை வேண்டிக்கொள்ளலாம். ஸோ வந்து கீரை, உருளைக்கிழங்கு, பூசணிக்காயல் இப்படி வந்து தோட்டம் செய்கிறவ கொண்டு வந்து விற்கிறது வந்து. ஸோ வந்து அவைகிட்ட வந்து இதுகளை வேண்டிக் கொள்ளலாம். இந்த கீரையை இது சூப்பர் மார்க்கெட்டில் அப்படி கீரைகள் எடுக்க முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு வந்து நல்லா அவிஞ்சு வந்துருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியுது, அவிஞ்சு வந்துட்டுது. ஓரளவுக்கு கையில் பட்டாலே சிவப்பாக வருது இந்த கீரை வந்து. ஸோ வெட்டி வச்சிருக்கிற இந்த கீரையை வந்து போட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கலர் சேஞ்ச் ஆகிட்டுது பருப்புன்ற கலர் வந்து. இப்போ கீரையும் போட்டு அவிச்சு கொள்ள போகிறேன் மூடி. இப்போ கீரை வந்து இரண்டு நிமிடங்கள் அவிய விட்டுருந்தனால் இப்போ வந்து சாம்பார் பொடி வந்து, அதாவது சாம்பாருக்கண்டு விற்கப்படுற மிளகாய் தூள் வந்து போட்டுக்கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகு பவுடர் போடுறேன். நச்சீரகத்தூள் வந்து போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இனித்தான் உப்பு போட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு போட்டுக்கொள்கிறேன். சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பை கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து பால் வச்சிருக்கிறேன். ஸோ வந்து இந்த பாலை வந்து விட்டுக்கொள்கிறேன். உப்பு காணாட்டில் உப்பை போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து நல்லா அவிய வேணும். இது கொதிச்சு நல்லா அவிய வேணும். paruppuKadaial பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக அவிஞ்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்த வேணும். ஸோ அந்த பருப்பு வந்து அவிஞ்சு இப்படி வந்து வத்திக்கொள்ளும். ஸோ தோசை மாவு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. முதலே வந்து நான் உப்பு போட்டு வச்சிருந்தேன் நான். ஸோ வந்து உப்பு போட தேவையில்லை. ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கொள்வோம். ஆயில் ஸ்ப்ரே பண்ணிட்டு கோதுமை மாவு போட்ட மாதிரியே தோசை இருக்குது. ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை சூப்பராக எடுபடுது. தோசை மாவுக்கு மஞ்சள் போடணும்னு சொன்னால் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், நான் போடையில. ஸோ வந்து சில பேர் மஞ்சள் போட்டு, அதாவது கோதுமை மா தோசை மாதிரியும் செய்து கொள்ளினோம். அமேசிங்கான தோசையும் ஹெல்த்தியான ஒரு தோசையும் கூட. தோசை மாவு வந்து தண்ணியாக தான் இருக்கணும், ஆக இறுக்கமாக குழைக்கக்கூடாது. இல்லைன்னு சொன்னால் அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் அந்த தோசை. டப்பண்டு கண் எல்லாம் விழுந்து சூப்பராக வந்திருக்கு. தோசை வந்து புளிச்சிருக்கு அமேசிங்காக.
ஸோ தோசை பார்த்தீங்கன்னு சொன்னால் அமேசிங்காக வந்திருக்கு. உண்மையிலே ரெண்டு தோசையே ஒரு ஆளுக்கு போதுமானது. தோசையை பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து மொறு மொரண்டு இருக்காதுன்னு நான் முதலே சொல்லியிருந்தேன். நான் என்னென்னு சொன்னால் அரிசி போடுற தோசை தான் எப்போவும் மொறு மொரண்டு இருக்கும். ஆனால் அது உடம்புக்கு கூடாது. என்னென்னு சொன்னால் அந்த வெள்ளி அரிசி வந்து உடம்புக்கு கூடாது. ஸோ இப்படி வந்து ஹெல்த்தியான தோசை நீங்களும் வீட்டில் சுட்டு சாப்பிட்டு கொள்ளலாம். ஸோ வந்து எண்ணெய்கள் குறைவானது, அதே நேரம் வந்து இனிப்பு இல்லாத உணவு. ஸோ வந்து சூப்பரான தோசையோட நான் இன்றைக்கு என்னுடைய சாப்பாட்டை லஞ்சை வந்து சாப்பிட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக எடுப்படுது. உண்மையில ரைஸ் போட்டு தான் தோசை சுடணுமான்னு சொல்லி இல்லை, கோதுமை மாவு போட்டு தான் தோசையை சுடணுமான்னு சொல்லி இல்லை. தோசைகளில் வந்து நிறைய விதம் இருக்குது ஹெல்த்தியாக சுட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ அப்படி வந்து சாப்பிடா மிகவும் நல்லது. Oats dosa வந்து செய்து காட்டி இருக்கிறேன். அதாவது ஐரோப்பா கண்டத்துல விளையக்கூடிய இந்த தானியத்துல வந்து இப்படியும் ஓட்ஸ்ல வந்து தோசை செய்து கொள்ளலாம். ஸோ வந்து எப்படி செய்யற என்ன மாதிரி செய்யறேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி செய்து பார்த்து அந்த நாளை என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி முடிஞ்சா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, எப்படி இருக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி முடிஞ்சா பெல் ஐக்கானை டிங்கன்னு ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் முடிஞ்சா கொடுத்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியில நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.